Friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கீழே வீட்டு தோட்டத்துலேருந்து பவளமல்லி வந்து இது வந்து நம்ம செடியிலேருந்து பறிக்க முடியாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். நம்ம நைட்டு பூ பூத்து காலையிலே தொழிஞ்சிரும். ஸோ வந்து அந்த பூவெல்லாம் பறித்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்போ இனி மாடியில் என்னென்ன பூக்களெல்லாம் இருக்குது அதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து நமக்கு முல்லைப்பூ பூத்துருக்கு. அடுத்ததாக பாருங்கள், அழகாக பூ பூத்துருக்காங்க. அதை தான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு கொலையில் எவ்வளோ மொட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க பார்க்க அப்படி ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, அடுத்தது இந்த முல்லைப்பூவை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அதோட மனமும் அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. பூவும் நமக்கு வந்து இப்போ ஒரு 2-3 கொலையில் தான் மொட்டு வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதிலே நமக்கு வந்து இவ்வளோ பூக்கள் தராங்க. இது அடுத்தது பாருங்கள், இதில் வந்து ஏகதேசம் நிறைய பூக்கள் எல்லாம் பூத்து முடிச்சாச்சு. அப்புறம் நமக்கு ஃபஸ்ட்டாக மொட்டு வந்தாங்களே அந்த கிளை தான் இது. சுத்தமாக காலி ஆயிடுச்சு, அவ்வளோமே பூ பூத்து முடிச்சாச்சு. பாருங்க, அடுத்தது நீ நான் போட்டி போட்டு வானத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஜெட்டு வேகத்தில் எல்லாமே மொட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்ததையுமே ஒரே கிளையாக தான் வந்துச்சு. நான் அதில் வந்து பிரேக் பண்ணி விட்டேன். பிரேக் பண்ணி விட்டேன்னா அது வந்து 3 4 5 6 கிளைன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்திருக்காங்க. இந்த மொட்டையெல்லாம் பறிக்கணும், நானே சேர் போட்டு ஏறுன்னு தான் பறிக்கணும் போல இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்க்கலாம், அடுத்து பூக்கும்போது நான் அப்டேட் கொடுக்குறேன் கண்டிப்பாக. நமக்கு இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. அப்புறமா நமக்கு வந்து டாலியா வந்து பூ பூத்துருக்கிறதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஹார்வெஸ்ட் பண்ணணும். அப்போ என்னென்னா 2 பூ வந்து வாடிடுச்சு, 2 பூ தான் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால நான் வந்து இப்போ வந்து ரெண்டு ரெண்டு பூ இருக்கும்போதே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம வந்து அடுத்ததாக ஒரு புது வரவு. இது வந்து நம்ம திருநந்திக்கரை நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினதுல இது வந்து எப்படியோ ஒரு கட்டிங்ஸ் வச்சது தப்பி இருந்திருக்குது. அதுதான் ஒத்த வெரைட்டி, சூப்பராக அழகாக பூத்துருக்காங்க. அடுத்ததும் இன்னொரு மொட்டு இருக்குது, இன்னும் விரிஞ்சு முடியலை. விரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா அடுத்ததாக இது இன்னொரு mini variety dahlia, red colour. இதுவும் பூக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பூ காஞ்சி போச்சு, இது வந்து செகண்ட் பூவு. அடுத்ததாக வந்து நம்ம வந்து பிங்க் கலர் டாலியா, இதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பூ தான் ஃபுல்லாக விரிஞ்சிருக்காங்க. வேறு இங்கே இருக்கிற பூ எல்லாமே இன்னும் விரிஞ்சு முடியலை. ஸோ வந்து நம்ம விரிஞ்சதுக்கப்புறமா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது பூ, ஆனால் எப்படி விரியும்னு தெரியல, பார்க்கலாம். ஒரு ஒன்று ஒன்று ரோஸ் இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது காஞ்சிடுச்சு, இதை எடுத்து பறித்து போட்டுடலாம். இதில் நம்ம ஆல்ரெடி இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நிறைய பூ ஹார்வெஸ்ட் பண்ணோம். இப்போ ஒரே ஒரு பூ தான் இருக்குது. அடுத்ததாக நமக்கு வந்து பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு.
பாருங்கள், இதோட மனமும் சொல்லதுக்கு வார்த்தையே இருக்காது. அப்புறமா அந்த பன்னீர் பட்டன் ரோஸில் வந்து பூ இருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு தான் லீவே கிடையாது, எல்லா செடியிலும் ஒரு ஒரு பூவாவது வச்சுருக்காங்க. அதுலேயும் நான் கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் பூ பறிச்சிட்ருக்கிறேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அடுத்ததாக இந்த ஒயிட் கலர் ரோஸு ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ஒழுங்காக ஒரு பூ பூத்துருக்காங்க. அப்புறமா நம்ம ஜெரிபரா, இது ஒரு வெரைட்டி. இதழ் வந்து நீள நீளமாக வர்றது, இதையும் நம்ம பறிச்சிக்கலாம். இது வந்து நம்ம கூடைக்குள்ளே நிற்கல, ஸோ அதனால் கட் பண்ணிட்டேன். இவ்வளோ பூ நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டாக ஒரு லாங் மல்பெரியை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எதனாலன்னா இது வந்து எல்லோயிஷ் கலராக ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போ தொட்டு பார்த்தா கல் மாதிரி இல்லாமல் புதுங்குது. ஸோ அதனால தான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்ட்டு.
ஸ்வீட்டாக இருக்குது, நான் நம்பவே இல்லை, செமையாக இருக்குது.
அப்புறமா நம்ம காந்தாரி மிளகு இன்னும் வந்து எல்லாம் வந்து பழுத்து முடியலை. ஸோ வந்து இதை தனியாக நான் ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோவை கொடுக்கலான் இருக்கேன். ஸோ அதனால் அப்படியே விட்டுருக்கேன். பிச்சி செடி பாருங்கள், மேலே வரைக்கும் வந்துடுச்சு. சூப்பராக நிறைய மொட்டு வச்சுருக்கு. இங்கே மேலேருந்தே பாருங்கள், இங்கெல்லாம் மொட்டு வச்சுருக்கா. அடுத்தது இந்த கிளையில மொட்டு வச்சுருக்குது, இந்த கிளையில மொட்டு வச்சுருக்குது. ஒரு கிளையுமே பாக்கி இல்லை. மேலே வந்து அவ்வளோ கிளையிலையுமே சூப்பராக மொட்டு வச்சுருக்குது. நமக்கு வந்து சீக்கிரமாக இதுவும் ஈல்டு தர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா செம்மையாக இருக்கும். கீழே இருந்து வந்துட்டுருக்கு இந்த பிளான்ட்டு. அப்புறமா நம்ம மிளகாய் செடியும் வந்து பூ பூக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகியாச்சு. மொட்டு எல்லாம் வச்சாச்சு பாருங்க, மொட்டு வச்சுருக்காங்க. பூத்ததுக்கப்புறம் அடுத்து அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா நம்ம ஜெவந்தி செடி வந்து கொஞ்சம் பூக்கள் விரிஞ்சிருக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரே ஜாலியோ ஜாலி தான் இன்றைக்கி ஹார்வெஸ்டிங் வீடியோ. ரெண்டு பூ தான் நல்லா விரிஞ்சிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா விரியட்டுன்னு அப்படியே விட்டுருக்கோம். அப்புறம் நம்ம ஜெவந்தி செடியெல்லாம் சூப்பராக கெட்டி விட்டுருக்கோம். எதனாலனா இதெல்லாம் அப்படியே பிரேக் ஆகி இருந்துச்சு. பூ பூக்கும் போது அப்படியே கிளையெல்லாம் முறிஞ்சிரும். ஸோ வந்து சென்டரில் கம்பு வச்சுருக்கோம். அப்புறமா கீழே ஒரு கெட்டு போட்டிருக்கு, மேலே ஒரு கெட்டு போட்டிருக்குது. இதுக்கு மேலே சரிஞ்சதுன்னா இங்கே மேலேயும் ஒரு கெட்டு போடணும்.
அப்படி எல்லாத்தையும் போட்டு விட்டாச்சு. இவங்களுக்கு கீழே கெட்டு போட்டேன், நாட்டி விடுறதுக்கு கம்பு வைக்கல. ஸோ வந்து அதனால் பேலன்ஸ் இல்லாமல் அப்படி சரிஞ்சிட்டாங்க. எல்லாரையும் செட் பண்ணி சூப்பராக விடணும். அப்போ தான் பூக்கும்போது பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். இவ்வளோ தான் நமக்கு இன்றைக்குள்ள ஹார்வெஸ்டிங் வீடியோ. இந்த ஜவந்தி வந்து இந்த பக்கம் இன்னும் ஜவந்தி இருக்குது, அதுவும் வந்து விரியறதுக்கு கொஞ்சம் கூட இன்னும் விரியும், இவ்வளோ பெருசாக வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படிங்கிற ஒரு ரீசனால் அப்படியே விட்டுருக்கேன். ஏதாச்சும் நமக்கு கோவில் போகிற தேவை ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நம்ம ஹார்வெஸ்டிங் இன்றைக்கி இவ்வளோ தான். இங்கே பாருங்கள், இந்த ஒரு அரை கூட நிறைய நமக்கு பூ கிடச்சிருக்குது. ரெண்டு டாலிகா, ரெண்டுல டாலிகா நிறைய கிடச்சிருக்காங்க கலர் கலராட்டு. ஸோ வந்து அவ்வளோதான் நமக்கு இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை, ஹாப்பி கார்டனிங். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய செடிகள் வச்சு பூக்கள் பறிங்க, ஹாப்பியாக இருக்கும். பாருங்கள், நமக்கு வந்து இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. நான் வந்து கரெக்டாக வியூவாகவே காமிக்கிறதுக்காக காமிச்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு அப்போ தானே தெரியும் எவ்வளோ பூ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.